Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor ஸ்ரீ வர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ibc bakthi முதன்முறையாக நான் வந்து பாடணும்னு விருப்பப்படுறேன். Pallikattu sabarimalaikku கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, நெய் அபிஷேகம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன்மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார். பகவான் சரணம் எங்கே மணக்குது அன்னதான பிரபு. இன்று கார்த்திகை மாதம் மாலை அணிந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கும் பாடல் இந்த pallikattu, பகவான் சரணம், அன்னதான பிரபுவே, படிப்பாடல், இது எல்லாவற்றையும் பாடியது அமரர் வீரமணி சாமி அவர்கள். பாம்பேல ஒரு இடத்துல ஐயப்பன் பூஜையில் எங்கள் அப்பா பாடும் பொழுது ஒருத்தருக்கு அருள் வந்து என் தந்தையாரை ஓங்கி ஒரு அடி முதுகில், என்னடா pallikattu சபரிமலைக்கு பாடலை பாடி கரிமலை ஏற்றம் கடினம் கண்டும் சும்மா பாடுறையே தவிர நீ எப்பதான் மலைக்கு வர போற, மலைக்கு வராமே சும்மா பாடிட்டே இருப்பியா, எல்லாரையும் போக சொல்லிட்டு நீ வரமாட்டியான்னு அருள் வந்து சொல்லி, அதுக்கப்புறம் இல்லை இல்லை தந்தையாரோட பாடும்போது என்ன பண்ணுறான் பையனோடனே நான் வந்து குருசாமிகிட்ட சொன்னேன், குருசாமி நான் வந்து ஃபோர்த்து படிக்கிறேன் குருசாமி அப்படின்னு. ஃபோர்த்து தானே படிக்கிறேன், அப்போ மலைக்கு வா அப்படின்னு நம்பியாசாமி கூப்பிட்டார். அவரை மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான குருசாமி நம்ம பார்க்கவே முடியாது. காலையில் ஆறு மணிக்கு அவர் கண்ணை மூடினார்னா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் கண்ணே திறக்க மாட்டார். ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. நிஷ்ட நித்து நிஷ்டையிலே இருப்பார் அப்படியே. அவர் அன்றைக்கி பார்க்கும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பாருங்க உடம்புல. இந்த பாடலை எழுதிய என்னுடைய பெரியப்பா சோமு இன்றும் தொண்ணூத்தி இரண்டு வயதில் உயிருடன் இருக்கிறார். இன்னைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. மியூசிக் பண்ணது அவரு, என்னுடைய தந்தையார். அவர் தான் ஐயப்பனிடம் சீக்கிரம் சென்று விட்டார். நான் போகின்ற முதல் வருடம்தான் மறைந்த என்னுடைய அன்பு நண்பர் புனித் ராஜ்குமார் அவரும் ஃபர்ஸ்ட் டைம் அதான் சபரிமலைக்கு. அந்த வருஷம் ராஜ்குமாரும் வர்றார். ராஜ்குமார், ரஜினிகாந்த் அவர்கள், அதே போன்று ஸ்ரீகாந்த் அவர்கள், எல்லா ஐயனை நாடி சென்றிடுவார்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள்.
சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
இன்று நாம் veeramani kannan ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஒரு ஆன்மீகத்தோடு ரொம்பவே சம்பந்தமானவர், அதையும் கடந்த ஒரு ரொம்ப இனிமையான இசைக்கு சொந்தக்காரர், இசையமைப்பாளர், பாடகர், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தன்னகத்தை வைத்திருக்கிற அவருடைய இறை அனுபவங்களையும் இசை அனுபவங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். ibc bakthi நேயர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள்.
குறிப்பாவே வந்து உங்களுடைய பெயர், அதாவது வீரமணி அப்படின்ற அந்த பெயர் வந்தாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது முதலாவது அந்த சபரிமலை ஐயனுடைய பாடல் தான். அந்த பாடலை பத்தி சொல்லுங்க. உண்மையாகவே இந்த சபரிமலை ஐயனுக்கான அந்த பாடலை பாடியது யார்?
<laughs> இந்த பாடல் வந்து ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து எழுபது வரை உண்டான பாடல். இந்த பாடலை பாடியது யாருன்னா கந்தர்வ கானஜோதி கலைமாமணி அமரர் வீரமணி அவர்கள், என்னுடைய தந்தையார். அவர் வந்து இப்போ உயிரோடு இல்லை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு டிவோஷனல் ஃபீல்டில் வந்து ஒரு வேக்யூம் ஒன்று கிரியேட் ஆச்சு ஐயப்பன் பாடல் உலகில். அதுக்கப்புறம் தந்தையார் வீரமணி சுவாமி அவர்கள் பேரை வைத்துக்கொண்டு நிறைய பேர் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது, இப்போ நான் வந்து நிறைய இடத்துல இசை நிகழ்ச்சி பண்ணும்போது, சாமி இந்த pallikattu sabarimalaikku, ஏன்னா அவர் மறைந்தது நைன்டீன் நைன்ட்டியில், டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வயசு பத்தொம்போது வயசு. இப்போ அவங்க மலைக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து என்னுடைய தந்தையாரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, அந்த pallikattu sabarimalaikku பாடலை பாடினது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வீரமணி பேரை வைத்துக்கொண்டு பாடியிருக்கும் சில பேர் வந்து அந்த பாடலை பாடிருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை. அதாவது ஒருவருடைய அடையாளம், ஒருவர் பாடிவிட்டு சென்ற பாடல் வந்து அந்த அடையாளத்தை யாராலும் ஆயிரம் கைகள் இருந்தாலும் மறைக்க முடியாது. இருந்தாலும் இதை சொல்ல வேண்டியது நம் கடமை. pallikattu sabarimalaikku பாடலை பாடியது அமரர் வீரமணி சுவாமி அவர்கள், என்னுடைய தந்தையார். அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து எழுபதுக்குள்ள இந்த பாடலை தன்னுடைய மூத்த சகோதரர் சோமு, அதாவது என்னுடைய பெரியப்பா, அவர் வந்து இந்த பாடலை எழுதி வீரமணி சோமு என்னுடைய தந்தையாரும் என்னுடைய பெரியப்பாவும் இணைந்து இசையமைத்து இந்த பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெளியிட்டுள்ளார்கள். ஐயப்பன் வழிபாடு ஆரம்பித்தது தமிழகத்திலே துவக்கி வைத்தது நவாப் ராஜமாணிக்கம் அவர்களும் எம் என் நம்பியார் குருசுவாமி அவர்களும். இவர்கள் இரண்டு பேர் ஐயப்பனுடைய வழிபாட்டை தமிழகத்திற்கு கொண்டு வந்ததில் மிகப்பெரிய பங்கை ஆற்றியவர்கள். அப்பொழுது என்னுடைய பெரியப்பா சோமு அவர்கள் வந்து மணிகண்ட பக்தஜன சபைன்னு சபரிமலை அப்போலேருந்தே எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்னுடைய தந்தையார் வந்து எம்எஸ்வி ஐயா அவரிடமிருந்து உதவி இசையமைப்பாளராக அவர் அப்போ பணியாற்றி கொண்டிருந்த நேரம். அப்போது இப்ஸ் அண்ட் பிட்ஸ் அப்படி அந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜம்புலிங்கமே ஜடாதரா காசியாதரங்களோட தேங்காய் சீனிவாசனுக்கு வந்து என்னுடைய அப்பா பாடிருப்பார். அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டு பிள்ளையில வந்து குமரி பெண்ணின் உள்ளத்திலே அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு இரண்டு பேர் இந்த ஷூட்டிங்கில் நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வரும், அதுக்கு எங்கள் அப்பா பாடிருக்கார். இப்படி சின்ன சின்னதாக திரைப்படத்தில் அவர் பாடியிருந்தாலும் முழுமையாக இந்த ஐயப்பன் பாடல் மூலமாக அந்த ஐயப்பன் அனுகிரகத்தால் நான் சொல்லுவேன், ஐயப்பனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்கள் என்னுடைய தந்தையார் வீரமணி சாமி அவர்களும், அதே போன்று பத்மவிபூஷன் வாழும் இசை தெய்வம் திருவாளர் ஜேசுதாஸ் அவர்களும், இவங்க ரெண்டு பேர் பாடல்கள் மூலமாக எப்படி நவாப் ராஜமாணிக்கம் ஐயாவும் நம்பியார் குருசாமியும் நம்முடைய தமிழகத்தில் ஐயப்பனுடைய புகழை பரப்ப ஊன்றுகோலாக இருந்தார்களோ, அதே போன்று பாடல்கள் மூலமாக இப்போ நீங்கள் குறிப்பிட்ட அந்த pallikattu sabarimalaikku பாடல், அந்த பாடலை பாடி, அது மட்டுமல்ல பகவான் சரணம் எங்கே மணக்குது, அன்னதான பிரபு இன்று அனைத்து, அதாவது கார்த்திகை மாதம் மாலை அணிந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கும் பாடல் இந்த pallikattu, பகவான் சரணம், அன்னதான பிரபுவே, படிப்பாடல், இது எல்லாவற்றையும் பாடியது அமரர் வீரமணி சாமி அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மறைந்தார்.
பாடல் பாடுற அந்த தருணத்திலையும் அந்த பாடலுக்கு பின்னான அனுபவங்களை வந்து கண்டிப்பா உங்களுடைய தந்தையார் உங்களுக்கு சொல்லியிருப்பார் இல்லையா?
நிச்சயமாக இதை நான் உங்கள்கிட்ட பகிரணும்.
அந்த முதல் ஒலித்த அந்த தருணம், அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடந்த பேர் அனுபவங்கள் அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்குங்க.
நிறைய பேருக்கு தெரியாது, இந்த பாடலை பாடும்பொழுது எங்கள் அப்பா சபரிமலைக்கே போகல. என்னுடைய பெரியப்பா அவங்க ஒரு குரூப்போட சபரிமலைக்கு வருஷம் வருஷம் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் என் தந்தையார், எனக்கு ஒரு அண்ணன் ஒருத்தன் பிறந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். ஒன்றரை வருடம் அவன் உயிரோடு இருந்தான். மனஞ்சிடிஸ் என்ற ஒரு வித்தியாசமான வியாதியால் அந்த குழந்தை இறந்து போச்சு. ஒன்றரை வயசில் என்ன என்னுடைய அண்ணன் தவறிட்டார். அதுக்கப்புறம் பிள்ளை குழந்தையே இல்லை. அப்போ என்னுடைய தந்தையார் வந்து, நான் சபரிமலைக்கு வரணுன்னா எனக்கு பிள்ளை குழந்தை கொடுத்தா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய தந்தையார் வேண்டின்றார் ஐயப்பன்ட்ட. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நான் பிறந்தேன். நான் பிறந்த வருஷம்தான் என்னுடைய அப்பா வந்து சபரிமலைக்கு போக ஆரம்பித்தார். எங்கள் அம்மா வந்து என்னை வயிற்றில் இருக்கும்போது என்னுடைய தந்தையார் வந்து இந்த பாடலை பாடி pallikattu எல்லா இது இடத்துலையும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. ஏன் இன்னும் வீரமணி சாமியும் சபரிமலைக்கு போகலன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ எங்கள் அப்பா இல்லை இல்லை பிள்ளை குழந்தை கொடுத்தா தான் நான் போவேன்னு சொன்னார். ஆனால் பாம்பேயில் ஒரு இடத்துல ஐயப்பன் பூஜையில் எங்கள் அப்பா பாடும்பொழுது ஒருத்தருக்கு அருள் வந்து என் தந்தையாரை ஓங்கி ஒரு அடி முதுகில் வைத்து, என்னடா pallikattu sabarimalaikku பாடலை பாடி கரிமலை ஏற்றம் கடினம் கண்டு சும்மா பாடுறையே தவிர நீ எப்போ தான் மலைக்கு வர போகிற? ஆ மலைக்கு வராமே சும்மா பாடிட்டே இருப்பியா? எல்லாரையும் போக சொல்லிட்டு நீ வரமாட்டியான்னு அருள் வந்து சொல்லி, அதுக்கப்புறம் இல்லை இல்லை இப்பொழுது பிள்ளை குழந்தை எனக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் பிறந்தோடனே நான் ஐயப்பனை தேடி வருவேன்னு சொல்லி, அப்பொழுது தான் எம்என் நம்பியார் சுவாமி அவர்களோட அறிமுகம் கிடைத்து என் அப்பா முதன்முறையாக நான் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சபரிமலைக்கு மாலை போட்டு ஃபஸ்ட்டு மலைக்கு போனது அந்த வருஷம்தான். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்து. ஏன்னா நம்பியார் சாமி ஸ்கூல் வந்து ரொம்ப கஷ்டமான ஸ்கூல். கரெக்டாக விரதம் இருக்கணும், கரெக்டாக நேம் நேமனிஷ்டியை ஃபாலோ பண்ணி கரெக்டாக சபரிமலை யாத்திரையை முடிக்கணுன்றது தான் அவருடைய ஒரு ஸ்ட்ரிக்ட் பாலிசி மாலை போட்டுன்னு. ஆகவே அவருடைய நட்பு கிடைத்து அவர் கூட மலைக்கு போய் நானும் அவர் கூட தான் போக ஆரம்பித்தேன். இப்படியாக pallikattu sabarimalaikku பாடல் வந்து அதுக்கப்புறம் பகவான் சரணம், அப்புறம் எங்கே மணக்குது, அன்னதான பிரபுவே, இப்படி எண்ணற்ற பாடல்கள் தந்தையாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி பக்தி இசை உலகில் ஐயப்பன் பாடல் மூலமாக என்னுடைய தந்தையாருக்கு அந்த ஆசி கிடைத்தது. மக்களின் அசாத்தியமான ஒரு சப்போர்ட்டோட நல்ல ஐயப்பன் பக்தர்கள் அந்த பாடல்களுக்கு வரவேற்பு கொடுத்து ஐயப்பன் தன்னுடைய புகழை வீரமணி சாமி மூலமாக ஐயப்பன் பரப்பிக்கொண்டார் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடவுளுக்கு நெருக்கமாக சில பேரை தெரிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மை.
அந்த வகையில வந்து கடவுளால தெரிவு செய்யப்பட்ட அந்த பாடல், அந்த பாடல் ஒரு வரமாகவே வந்து நீங்களும் பிறந்திருக்கிறீங்க. அதனாலே இன்னும் உங்களுடைய பாடல்கள் நிறைய விஷயங்களை மாற்றங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதே நாங்க கேள்விப்படுறோம்.
ஐயப்பன் மார்களின் தேசிய கீதம், அதாவது இந்த pallikattu தான் எங்களுடைய லெகசி, எங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடலாக அமைந்து ஒரு பெரிய அடையாளத்தை என்னுடைய தந்தையார் அமரர் வீரமணி சாமிக்கு கொடுத்தது. அதை ஒரு நான்கு வரி ரசிகர்களுக்காக பக்தர்களுக்காகவும் நான் அன்புடன் ibc bakthi க்கு முதன்முறையாக நான் வந்து பாடணும்னு விருப்பப்படுறேன். இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோ. pallikattu sabarimalaikku கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். pallikattu sabarimalaikku கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன்மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பாடல் ஒவ்வொரு முறையும் ஒலிக்காத இடங்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒவ்வொரு ஐயப்பனுடைய அந்த பிரார்த்தனை நடக்கிற அந்த மார்கழி மாதத்துல இருந்து தை மாசம் வரைக்குமே வந்து இந்த பாடலை எல்லா பூஜைகள்லையும் நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த பாடலை இந்த இடத்துல நம்ம நான் கேட்கறதுக்கான பாக்கியம் எனக்கு வந்து ஐயப்பன் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இங்க சொல்லிக் கொள்றதுல ரொம்பவே பெருமைப்படுறேன். இந்த தருணத்தை இதை கேட்கிற மக்களுக்கும் வந்து அந்த அதாவது ஐயப்பனுடைய பக்தர்கள் இதை கேட்கும்போது கண்டிப்பாக ஒரு சொட்டு கண்ணீர் வந்து கண்கள்ல வரும், அதை மறுக்கவே முடியாது.
ஆமாம், இது வந்துமா இங்கே ஒண்டி இல்லைம்மா. நான் வந்து இப்போது சமீபத்த காலத்தில் ஆஸ்திரேலியா, லண்டன் எல்லாத்துக்கும் சுற்றுப்பயணம் ஐயப்பன் மண்டல பூஜைக்காக செல்லும் பொழுது ஒவ்வொரு சாமிமார்களும் இந்த பாடலை முழுதாக என்னுடன் பாடினார்கள். அதனால தான் இது வந்து ஐயப்பன்மார்களின் தேசிய கீதம் என்று நான் பெருமையுடன் சொல்வேன். ஏன்னா இந்த பாடல் தான் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது சபரிமலைக்கு. இன்னைக்கு இந்த பாடல் வந்து தமிழில் ஒண்டி இல்லைம்மா, தெலுங்கில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, எல்லா மொழிகளிலும். அதாவது சபரிமலையில் எப்படி ஜாதி மத பேதமில்லை அந்த மாதிரி நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி சபரிமலையில் ஒலிக்கும் ஒரே மந்திரம் இந்த pallikattu பாடல். இந்த பாடலை எழுதிய என்னுடைய பெரியப்பா சோமு இன்றும் தொண்ணூற்றி இரண்டு வயதில் உயிருடன் இருக்கிறார்.
இன்றைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். மியூசிக் பண்ணது அவர், என்னுடைய தந்தையார். அவர் தான் ஐயப்பனிடம் சீக்கிரம் சென்று விட்டார். ஏன்னா ஐயப்பனுக்காக நிறைய பாடல் பாடி ஐயப்பனுக்காக உருகி ஐயப்பனிடமே சீக்கிரம் சேர்ந்து விட்டார். இன்று அவர்களெல்லாம் போட்ட பாதையிலே நாங்களெல்லாம் ரொம்ப சௌக்கியமாக கார் ஓட்டின்னு போகிறோம். இதை தான் நாங்கள் சொல்லணும், வேற என்ன. எல்லா ஆலயங்களிலும் நாங்கள் எங்கே போனாலும் ஓ வீரமணி சாரோட பையனா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பார்ப்பதிலிருந்து எல்லாவற்றிலும் இது எல்லாத்தையோட சந்தோஷம் என்ன தெரியுமாங்க, ஒரு ஐயப்பன் பூஜைக்கு போகும்போது ஒரு ஐயப்பன் வந்து சாமி இந்த பாட்டை கேட்டு தான் சாமி எனக்கு சபரிமலைக்கு போகிறதுக்கே ஒரு உற்சாகம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நம்ம அந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்பொழுது நாம் மிகவும் கொடுத்து வைத்தவர். ஏன்னா இறைவனால், நீங்கள் சொன்ன மாதிரி இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு அரிய வகை மானிட பிறப்பாக தந்தையார் வீரமணி சாமிகளுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்து அவர் மூலமாக இன்று நான் வந்து எல்லாருக்கும் இந்த பாடலை பாடும் ஒரு பாக்கியத்தை அளித்த இறைவனுக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி.
அஹ் நம்பியார் ஐயா அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதே போல அஹ் நம்ம அமிதாப் பச்சன் ஐயா அவர்களும் வந்து சேர்ந்து பயணித்த அந்த ஐயப்பன் தரிசனம், அந்த பயணம் தொடர்பிலான அனுபவங்கள் சொல்லுங்க.
உண்மையாங்க, ஐயோ அற்புதங்க. அதாவது எழுபத்தி ஐந்தில் என்னுடைய தந்தையார் போக ஆரம்பித்தார். எண்பத்தி மூணு தான் என்னுடைய முதல் ஐயப்பன் சபரிமலை வைபவம். நான் வந்து விரதம், அப்புறம் நான் சின்ன பையன் தானங்க, எட்டு வயசு. அப்போ ரொம்ப கிரிக்கெட்டில் பயங்கர பைத்தியம் நான். அதனால நான் எங்கேயும் போகலாம் மாட்டேன். ஏன்னா டெய்லி கிரிக்கெட் ஆட போகணும், விரதம் இருக்கணும், குளிக்கணும், சாயங்காலம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேம நிஷ்டைகள் வந்து ரொம்ப முக்கியம் ஐயப்பனுக்கு. மற்ற எல்லா கடவுளை கம்பேர் பண்ணும்போது ஐயப்பனுக்கு ஒரு தனி விரத முறைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப இது. அப்புறம் குழந்தைனால அப்போ நம்பியார் சாமின்னு சொன்னார். அவரை நான் மீட் பண்ண போகும்போது பூஜையில் பாடினேன். எனக்கு அப்போ ஆறு வயசுலேருந்து நான் பாட ஆரம்பித்தேன். தந்தையாரோட பாடும்போது என்ன பண்ணுறான் பையனோடனே நான் வந்து குருசாமிகிட்ட சொன்னேன், குருசாமி நான் வந்து ஃபோர்த்து படிக்கிறேன் குருசாமி அப்படின்னு. ஃபோர்த்து தானே படிக்கிறேன், அப்போ மலைக்கு வா அப்படின்னு நம்பியார் சாமி கூப்பிட்டாரு. சரி, எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இதில் இன்னொரு ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்னா, நான் போகின்ற முதல் வருடம்தான் இப்பொழுது கன்னட திரையுலகில் மறைந்த என்னுடைய அன்பு நண்பர் புனித் ராஜ்குமார் அவரும் ஃபஸ்ட் டைம் அதான் சபரிமலைக்கு. அந்த வருஷம் ராஜ்குமாரும் வர்றார். ராஜ்குமார், ரஜினிகாந்த் அவர்கள், அதே போன்று ஸ்ரீகாந்த் அவர்கள், எல்லா திரைப்பட கலைஞர்கள் எல்லோரும் நம்பியார் சாமி கூட வருவாங்க. என்ன காரணம்னா ரொம்ப சிஸ்டமேட்டிக். நம்பியார் சாமி மாதிரி ஒரு அந்த இருமுடி அன்னைக்கு காலையில் அந்த தலப்பாகையை கட்டுன்னு இப்படி உட்காருவார் மாலை போட்டுன்னு. மேடம் நமக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஹவர் கண்ணை மூடி திறந்தாலே நமக்கு எதுவும் மாதிரி இருக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆறு மணிக்கு காலையில் பூஜையை தொடங்கும், இருமுடி பூஜை. காலையில் ஆறு மணிக்கு அவர் கண்ணை மூடினார்னா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் கண்ணே திறக்க மாட்டார். ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. நிஷ்ட நித்து நிஷ்டையிலே இருப்பார் அப்படியே. அவர் அன்றைக்கி பார்க்கும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பாருங்க உடம்புல. அவரை பார்த்து நமக்கு அந்த சபரிமலை போகிற அந்த வேகம் இருக்குது பாருங்க, உத்வேகம், அது இன்னும் நமக்கு ஆயிரம் பர்சன்ட் கிளம்பும். அதே மாதிரி ரஜினிகாந்தாக இருக்கட்டும், அமிதாப் பச்சனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அந்த நடிகர்ன்ற ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸே மறந்துடுவாங்க. அங்கே வந்து அவங்களும் சாமி தான். என்னெல்லாம் வந்து நான் இப்போ சின்ன பையன் தானே, என்னை வந்து கண்ணன் சாமி வாங்க சாமியெல்லாம் கூடுவார். மாலை கட்டதுக்கப்புறம் டாய் கண்ணா இங்கே வா ஏன்னா மாலை போட்டும்போது எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் சாமின்னு கூப்பிடணும். அந்த வருடம் வந்து ரஜினி சார் எப்பவும் வந்து அவருக்கு வந்து இப்போது நான் அதுக்கப்புறம் என்னுடைய தந்தையார் மறைந்த பிறகு டச் இல்லை. இப்போ அதெல்லாம் வந்து அவருக்கு நாங்கள் போய் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா நான் எட்டு வயசு இருக்கும்போது ரஜினி சார் வந்து அந்த வருஷம் தான் திருநள்ளாறில் வந்து அவருக்கு குளிக்கும்போது வழுக்கி விழுந்தார் குளத்தில். அந்த வருஷம் அது ஒரு பெரிய நியூஸ் ஆகி ரஜினிக்கு ரொம்ப அடிபட்டு போச்சு, இப்படி ஆகிட்டு ரசிகர்கள்லாம் சூழ்ந்து கொண்டு இல்லை இல்லை ரஜினி வெளில வந்து அவர் நான் ஓகேன்னு சொன்னால் தான் நாங்கள் போவோம்னு சொல்லி அந்த சிதம்பரம் திருநள்ளாருக்கு சுற்றி ரசிகர்கள். அந்த வருஷம் தான் நம்பியார் அப்பா இவ்வளோ சினிமாவில் கூட்டு வந்தால் எனக்கு இவ்வளோ பிரச்சனையான்னு நம்பியார் அவ்வளோ செல்லமாக கடிஞ்சிண்டு. அதேமாதிரி அமிதாப் பச்சன் அவர்கள் மும்பாயிலேருந்து வந்து இங்கே எங்களுடைய இருமுடி கட்டி பஸ்ஸில் வந்தாங்க எல்லாரும். அதுதாங்க ஒரு பெரிய விஷயம். நல்லா ஏ பஸ் பி பஸ்ஸுன்னு அப்படி நம்பியார் சாமி அஞ்சு பஸ்ஸு போவோங்க. நாங்கள்லாம் இ பஸ், சின்ன பசங்க எல்லாம் இ பஸ்ஸில் நாங்கள் வருவோம் சின்ன பசங்க. யாருன்னா நம்ம சங்கர் கணேஷ், மியூசிக் டைரக்டர் கணேஷ் இருக்காரு, அவரோட பையன் ஸ்ரீ இப்போ நடிச்சுட்டு இருக்கார் நிறைய தொடர்களெல்லாம். அவர், நான், அப்புறம் ராஜ்குமார் சார் பையன் புனித் ராஜ்குமார். புனித் ராஜ்குமார்லாம் இப்போ எப்படின்னா நான் ஐயம் பாட்டு தமிழில் பாடும்போது அவனும் கன்னடத்தில் பாடுவான் அழகாக. அவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்புங்க, நல்ல அருமையான ஒரு சகோதரர். நாங்கள்லாம் மலைக்கு போகும்போது எப்படின்னா அங்கே வந்து எல்லோரும் சினி ஆக்டர்ஸ்னால் ஒரு ஃபேம் தானேங்க, எல்லாம் பார்க்க க்ரௌடு கூடும். அப்போ என்ன நம்பியார் சொல்லுவார், கோச்சிக்காதீங்க ரஜினி, ஒரே நிமிஷம் உங்கள் முகத்தை காமிச்சு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எல்லாருக்கும் கை காமிங்க, எல்லாருக்கும் ஆசை தானே. அப்படி சபரிமலையிலே இருக்கவே உள்ள. அப்புறம் தான் நம்பியார் சாமி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சார், அந்த சினிமா க்ரௌடை குறைச்சி மலைக்கு போவேன். நான் வந்து அவர் கூட எண்பத்தி மூணுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் அவர் கூட தான் போனேன் ஃபுல்லாக. ஒவ்வொரு வருடமுங்க அவரை மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான குருசாமி நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம சினிமாவில் அவரோட வில்லத்தனத்தை தாங்க பார்த்துருக்கோம். நிஜ வாழ்க்கையில் அவரை மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஐயப்பா பக்தன் என் வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ ஒரு பக்தி. அந்த குருசுவாமி என்பவர் யார்? நம்மை சபரி யாத்திரைக்கு கரெக்டாக அழைத்து சென்று முன்னே நின்று எல்லாவற்றிலும் முன்னே நிற்க வேண்டும். அந்த யாத்திரையாக இருந்தாலும் சரி, பெரிய பாதை நடக்கிறதா இருந்தாலும் சரி, சின்ன பாதை நடந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் குருசாமியாக முன்னின்று எங்களுக்கு அந்த மாலை போட்ட நாள்லேருந்து அந்த நாற்பத்தொரு நாள் விரதம் வரைக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சபரிமலை யாத்திரையை அவ்வளோ அழகாக எங்களுக்கு புரிதல் கொண்டு வந்து அவ்வளோ பெரிய நேம விரதத்தை கடைபிடித்து அந்த பலன், சபரிமலை போகிறது வந்து ஒரு பெரிய பலனுங்க. மலையேறுதலே வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு ஒரு பெரிய பலன். ஏன் நம்ம திருப்பதி போகிறோம்? ஒரு வேண்டுதலுக்காக போகிறோம். அந்த வேண்டுதல் நிறைவேறது எப்படி வரும் உங்களுக்கு? அந்த விரதத்தை முழுமையாக நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது தான் அதனுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், ஒரு வாரம் விரதம் இருக்காங்க, குடிக்கிறாங்க, இன்றைக்கி எல்லாருக்கும் ஐயப்பன் தரிசனம் கொடுப்பார், தரிசனம் தரமாட்டாருன்னு சொல்ல, உங்களுக்கு அந்த பலன் கிடையாது. எதை நோக்கி செல்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறீர்கள்? இப்போ என்னை எடுத்துக்கோங்க, இப்போ நான் மலைக்கு போகிறேன், நான் வேண்டிக்கிறேன், நாற்பத்தொரு நாள் கடுமையாக விரதம் இருந்து ஐயப்பனுக்கோ வெங்கடாபதிக்கோ முருகனுக்கோ யாருக்காக வேணா இருக்கட்டும், நாற்பத்தொரு நாள் விரதத்தை நான் என்னை வருத்தி கொண்டிருப்பது எதற்காக? ஆக்சுவலாக எனக்கு என்ன டார்கெட்டு? சரி, எனக்கு இப்போது கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது. அந்த பொன் குழந்தை நல்லா படித்து நல்லா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு எனக்கு அருள் புரி இறைவான்னு நம்ம வேண்டிக்கிறோம். எனக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தரப்பட்ட பிரார்த்தனைகள். ரொம்ப பணக்காரனாக இருக்கவங்க எனக்கு நிம்மதி வேணும்னு சொல்லிட்டு மலைக்கு போடுவோம். இப்போது அந்த இருமுடியோடு பக்தியோடு இந்த நாற்பத்தொரு நாள் நீங்கள் முழுமையாக ஐயப்பனிடம் உங்களை ஒப்படைத்த பிறகு அவன் பால் அந்த விரத வழிமுறைகளை குருசாமி பிரகாரம் சொல்லி அதை நீங்கள் கடைபிடித்து விரதத்தை முடிக்கும் பொழுது அதனுடைய முழு பலன் உங்களுக்கு வந்து சேரும். அதுதான் சபரிமலை யாத்திரையின் முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் நினச்சிருக்காங்க மாலை போட்டிருக்கோம், பிக்னிக் மாதிரி போகிறோம் வரோம், அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. நாற்பத்தி ஒரு நாள் அந்த விரதம் இருந்து உங்களை முழுமையாக ஆண்டவரிடம் ஒப்படைத்தால்தான் அதனுடைய முழு பலன் நமக்கு வந்து சேரும்.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேரத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்பவே நன்றி சொல்றேன்.
ரொம்ப நன்றிம்மா.
உங்களுக்கும் நன்றிங்க ஐயா.
முதன் முறையாக இந்த ஐபிசி பக்திக்காக இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த ஐபிசி தொலைக்காட்சிக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும், இங்கு பணியாற்றிய என்னுடைய அருமை சகோதரர்களுக்கும், நல்ல கேள்விகளை கேட்ட உங்களுக்கும், இந்த பிறப்பினை அளித்து இந்த பாடல்களை பாடும் பாக்கியத்தை அளித்து எனக்கு பிறப்பை கொடுத்த என்னுடைய தந்தையார் கந்தர்வ கானஜோதி கலைமாமணி அமரர் வீரமணி சாமி அவர்களுக்கும், என்னுடைய தாயாருக்கும் இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் மற்றொரு அற்புதமான தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.